பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பது, இறை வார்த்தைகள் ஒன்று மற்றும் இரண்டு. மீட்க இயலாதவாறு ஆண்டவரின் கை குறுகிவிடவில்லை, கேட்க முடியாதவாறு ஆண்டவரின் காது மந்தமாகிவிடவில்லை. உங்கள் தீச்செயல்களே உங்களுக்கும் உங்கள் கடவுளுக்கும் இடையே பிளவை உண்டாக்கியுள்ளன. உங்கள் பாவங்களே அவர் செவி சாய்க்காதவாறு அவரது முகத்தை உங்களுக்கு மறைத்துள்ளன. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையிலே இந்த நாள் ஒரு முக்கியமான ஒரு நாளாய் இருக்க நீர் எங்களோடு கூட கடந்து வந்திருக்கின்றீர். அதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். இந்த மாதத்தின் கடைசி நாளை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த மாதம் முழுவதும் நீர் எவ்வளவோ அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒரு நாள் கூட எங் நாங்கள் தவறி விழுந்து விடாதபடி எங்களை பாதுகாத்திருக்கின்றீர். எவ்வளவோ மக்கள் இந்த வார இந்த மாதத்திலே இறந்து போய் இருக்கிறார்கள். அவர்களுடைய ஆத்துமாவையும் நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை கைவிடாத தெய்வமாய் இருக்கிறபடியினால் இந்த நாளை காண செய்திருப்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. எங்களோடு கூட நீர் வழி நடப்புவீராக. ஏதாவது இந்த மாதங்களில் நாங்கள் தவறி விழுந்து இருந்தாலும் எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் நீர் மன்னிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உலகத்திற்கு பின்பாக சென்று பாவம் செய்திருக்கின்றோம். உமது சாயலாக படைக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக தவறுகள் செய்திருக்கின்றோம். மற்றவர்களை வெறுத்து ஒதுக்கி இருக்கின்றோம். சில நேரங்களிலே தகப்பனே, நீர் கொடுத்த மது வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்காமல் இந்த உலகத்தில் அலைந்து திரிந்திருக்கின்றோம். வேற்று தெய்வங்களை தேடி சென்றிருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிந்தனையினால் பாவம் செய்திருக்கின்றோம், கண்களினால் பாவம் செய்திருக்கின்றோம், உடல் உறுப்புகளினால் பாவம் செய்து நீர் கொடுத்த அழகையும் மேன்மையும் இழந்து போய் இந்த நேரத்திலே இதோ உமது திரு சமூகத்தில் வந்து நிற்கிறோம் சுவாமி.
உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவுவீராக. உமது கல்வாரி இரத்தத்தினால் எங்களை சுத்திகரித்து எங்களுக்கு புதியதொரு வாழ்வை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரே எங்களுக்கு அரணும் கோட்டையுமாய் இருக்கின்றீர். உம்மை விட்டு வழி தவறி செல்லக்கூடிய வேளையிலே நாங்கள் இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் இழந்து போய் விடுகின்றோம். எங்களுக்கு ஒரு அமைதி இருப்பதில்லை. கடைசியாக உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து உம்மை நோக்கி ஜெபித்து ஆய்ந்து ஆராய்ந்து பார்க்கக்கூடிய நேரத்திலே எங்களுடைய பாவமே எங்களுடைய மன கண்களை மறைத்து இருக்கின்றன. எங்களுடைய தீ செயல்களை உமக்கும் எங்களுக்கும் இடையே ஒரு பிளவை உண்டு பண்ணி இருக்கின்றன. இந்த மாதத்தில் செய்த தவறுகள் போதும் அப்பா. வரக்கூடிய மாதத்திலே உமக்குகந்த பிள்ளையாய் நடக்கவும் உமது சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க நீர் எங்களோடு கூட நடக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. சிறு குழந்தைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், பள்ளி மாணவ மாணவிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், ஆசிரியர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்கள் ஒவ்வொருவருக்கும் போதுமான அளவு அறிவாற்றலையும் ஞானத்தையும் கொடுப்பீராக. இந்த நாட்களிலே அநேக குழந்தைகள் ஊடகங்களுக்கு அடிமையாகி ஆண்டவரே இந்த தங்களுடைய ஆத்துமாவை இழந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆனால் நீர் அவர்களோடு கூட இருக்கும் பொழுது அவர்கள் உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் வளர்வார்கள். உமக்குகந்த ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தில் வாழ முடியும் தகப்பனே. அநேக தாய் தந்தையர்கள் தங்களுடைய பிள்ளைகளை குறித்து கவலை அடைந்து கொண்டு இருக்கிறார்கள். என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குமோ, எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்கின்ற எண்ணத்தோடும் ஏக்கத்தோடும் மனக்குழப்பத்தோடும் மன சோர்வோடும் மன பலவீனத்தோடும் இந்த நாட்களிலே இந்த உலகத்தில் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய தாய்மார்களை பார்த்து இருக்கின்றேன், தந்தைமார்களை பார்த்து இருக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே அவர்களுக்கு மன அமைதியை கொடுத்து அவர்களுடைய வேண்டுதலை கேட்டு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பரிசுத்தத்தையும் வல்லமையும் அறிவாற்றலையும் ஞானத்தையும் கொடுத்து உம்மை தேடக்கூடியவர்களாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட அதிகாலை என்று பாராதபடி உம்மை தேடி நாடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். முதியோர் இல்லங்களில் வசிக்கக்கூடிய வயது முதிர்ந்தவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நான் பாவம் செய்துவிட்டேனே, புதியதொரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை நோக்கி கூக்குரலிட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுடைய கூக்குரலுக்கு பதில் கொடுப்பீராக. இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, மீட்க இயலாதவாறு ஆண்டவருடைய கை குறுகிவிடவில்லை, கேட்க முடியாத அளவுக்கு ஆண்டவருடைய காது மந்தமாகி விடவில்லை என்கின்ற வார்த்தையின்படி நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தைகளை கேட்டும் ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உமக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. அநேக மக்கள் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பம் செலுத்தி உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். பல இடங்களில் இருந்து இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் நீர் தொடர்ந்து ஆசீர்வதிப்பீராக. அவர்களுடைய தேவைகளை நீர் சந்திக்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் அவர்கள் அனைவரும் உமது பிள்ளைகள் தானே, அவர்கள் எல்லோருமே உமது மக்கள் தானே. அவர்களை கைவிடாதபடி தாங்கிக் கொள்வீராக. எரேமியர் எரேமியா முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நானே ஆண்டவர், எல்லா மக்களுக்கும் கடவுள் நானே. அப்படி இருக்க எனக்கு கடினமானது எதுவும் உண்டோ என்கின்ற வார்த்தையின்படி உமக்கு கடினமானது எதுவும் இல்லை இந்த உலகத்தில் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆண்டவரே, மன குழப்பத்தோடும் கண்ணீரோடும் கவலையோடும் சோர்வோடும் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பெரிய பெரிய காரியங்களை நீர் செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. கண்கள் இருந்தும் பார்க்க முடியாதபடி இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கண் பார்வையை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். செவித்திறன் அற்று போய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பேச முடியாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்கு பேச்சாற்றலை கொடுப்பீராக, செவித்திறனை கொடுப்பீராக, கண்களை திறந்து நல்ல ஒரு பார்வையை கொடுத்து நிறைவான ஆசீர்வாதத்தோடு நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. அவர்களும் தங்களுடைய வாழ்க்கையிலே வியத்தகு செயல்களை கண்டுகொள்ள வேண்டும் ஆய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. வலிமை மிகு கையோடும் ஓங்கிய புயத்தோடும் நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் அவர்கள் வாழ வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரே திட்டமிடுகின்றீர், நீரே அதை செயல்படுத்துகின்றீர் என்றும் நாங்கள் விசுவசிக்கின்றோம். நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஏதாவது விதத்தில் இந்த மாதத்திலே பாதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சை பலனின்றி இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மனக்குழப்பத்தினால் மன நோய் அடைந்து இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்கு நீரே ஒரு தாயாக, தந்தையாக, மருத்துவராக இருந்து ஒவ்வொருவருடைய குழப்பங்களையும் எடுத்து மாற்றி குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த மாதத்திலே எந்தெந்த குடும்பத்தில் யாராவது இறந்து போய் இருந்தாலும் அந்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். தகப்பனே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை கொடுத்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, வல்லமையாய் நீர் எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி.
எங்களை தேடி வந்து நீர் பலப்படுத்தி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக கண்ணீரோடு உமது மகனிடம் பரிந்து பேசும் அன்னையே, தொடர்ந்து பரிந்து பேசுங்கம்மா. வரக்கூடிய நாட்களிலே உமக்கும் உமது பிள்ளைக்கு உகந்த ஒரு வாழ்க்கையாய் நான் எங்களுடைய வாழ்க்கை மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.